அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரத்தில் இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக பதினைந்து விதமான பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றது, பதினைந்து விதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய நேரம் இருக்கின்றதே, இது ஒரு முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் யார் இந்த லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் இந்த லுஹாவுடைய நேரத்தில் இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். என்ன துஆ? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ் என்ற இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். இதனுடைய இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்புகளை நமக்கு வழங்குகின்றான். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்விடம் நான் மன்னிப்பு தேடுகின்றேன், உயிருள்ளவனும் நிலையானவனுமாகிய அவனை என்று வேறு நாயன் இல்லை, அவனிடம் தௌபா செய்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக இந்த சிறப்புகள் கிடைக்கின்றது. யார் இதனை நூறு முறை ஓதுகிறாரோ காலையில் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதனை மன்னிக்கின்றான். அதே போன்று அவர் நினைக்காத புறத்திலிருந்து, அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு இரணம் அளிக்கின்றான். எல்லா விதமான தேவைகளும் நிறைவேறுகிறது. சுகமான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை கிடைக்கின்றது. சிறப்புக்கு மேல் சிறப்பும் உயர்வுக்கு மேல் உயர்வும் கிடைக்கின்றது. அல்லாஹுவின் அருளுக்குரியவர் ஆகிறார். அல்லாஹுவின் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. உரிய நேரத்தில் பலனுள்ள மழை பொழியும், தண்ணீர் பிரச்சினை தீரும். வலுமிக்க சமுதாயமாக உடலிலும் பொருளாதாரத்திலும் பலமும் சக்தியும் கிடைக்கிறது. கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. பொருளாதாரத்தில் வளமும் பரக்கத்தும் கிடைக்கின்றது.
குழந்தை செல்வம் கிடைக்கின்றது, நெருக்கடிகள் நீங்குகின்றது, கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி விடுகிறது, தோட்டங்கள் அதே போன்று சொத்து செல்வங்கள் அவருக்கு கிடைக்கின்றது. இவ்வாறு பல சிறப்புகள் இந்த ஒரு துஆவுக்கு இருக்கின்றது.